அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம வந்து எலும்பு சம்பந்தமான தேய்வு சம்பந்தமான வலிகள்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு அப்படி பார்க்க போனால் மூட்டு வலி, அதில் உங்களுக்கு rheumatic, rheumatoid arthritis, osteoarthritis, gout arthritis, cervical problem, lumbar problem, இந்த மாதிரி மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம். ம்.
இதற்கு தீர்வு இருக்கா, என்ன செய்யணும், என்ன கடைப்பிடிக்கணும், என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ம். ம். இப்ப இந்த மூட்டு வலி அப்படின்னு பார்க்கும்போது, பெரும்பாலும் வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம அந்த ப்ரெஷர் அதிகமாக இருக்கோ, எடை, வெயிட் பேரிங் ஜாயின்ட்ஸ், இங்கே தான் வந்து அதிக அளவில் நம்ம பார்க்குறோம் இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகை. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வயதாக ஆக, வயதின் காரணமாக அல்லது வந்து ஊட்டச்சத்து குறைபாடு, போதுமான அளவுக்கான அந்த விட்டமின் டி, கால்சியம், மற்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இல்லாததுனாலையும் அந்த எலும்புகள் வந்து தேய்மானம் ரொம்ப வேகமாக நடக்கும். ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பெருசாக இருக்காது, இல்லை இம்ப்ராப்பர் ஆக்டிவிட்டி, அதாவது ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறது, இல்லை ஒரு மாதிரி இம்ப்ராப்பர் வேலைக்கு ரொம்ப வெயிட் தூக்குறது, அது மாதிரி செய்யும் போதும் இந்த எலும்புகளில் வந்து அந்த ப்ரெஷர் அதிகமாகிறதுனால அந்த எலும்பு தேய்மானம் ஏற்படும். இதில் நிறைய பேர் பேஷண்ட்டு முக்கியமாக பண்ணக்கூடிய பெரிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலின்னு வந்த உடனே வலி மாத்திரையை போட்டுக்குவாங்க. அதுதான் அவங்க பண்ணக்கூடிய முதல் தப்பு. அதாவது வலி இருக்குது, புண்ணு இருக்குது, ஓகே, அந்த வலி மாத்திரையை மட்டும் போட்டுட்டு அதோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிக்க கூடாது. அதாவது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ வலி வரும், ஒரு டாக்டர் கிட்டயோ இல்லை ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு வலி மாத்திரை போடுவாங்க. போட்ட உடனே ஒரு மணி நேரத்தில் வலி மறைஞ்சிரும். அப்போ அவங்க என்ன நினச்சிருக்காங்க, எனக்கு அந்த பிரச்சனையே சரியா போயிடுச்சுன்னு நினச்சிட்டு திரும்ப அவங்க முன்ன என்ன இப்போ வேலை பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த முட்டி வலி வரதுக்கான என்ன காரணமோ, அதிகமாக ஒரே இடத்துல நிற்கிறதா இருக்கலாம், இல்லை வெயிட்டு தூக்குறதா இருக்கலாம், இல்லை அவங்க செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கலாம், அது திரும்ப அதே தான் அவங்க செய்வாங்க.
அதே பண்ணுவாங்க,
அப்போ என்ன ஆகுதுன்னா வலி மறைஞ்சிடுது, மறுத்து போயிடுது, பட் பாதிப்புன்னு அதிகமாகிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு ஒரு மாதம், ரெண்டு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம் போன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வலி மாத்திரை போட்டாலும் அந்த வலி கேட்காது, வலி ஜாஸ்தி ஆகிட்டே போகும். உள்ளுக்குள்ள எலும்போட தேய்மானம் அதிகமாயிருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
அப்போ ஒரு மாத்திரை போட்டது இப்போ ரெண்டு மாத்திரை மூணு மாத்திரை, இன்னும் பவர் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும்.
தசைநார் டேமேஜ், எண்ணெய் பசை குறைவு.
அப்புறமா திரும்ப இன்ஜெக்ஷன் போடுவாங்க.
இதில் இன்னொரு ஒரு பிரச்சனை வரும்.
ம்.
இப்போ இவங்க டேப்லெட் அதிகமாக எடுக்கிறதுனால அசிடிட்டி வேறு வந்துடும், கேஸ்ட்ரைட்டிஸ், வயிறு பிரச்சனையும் இந்த வலி நிவாரண மாத்திரைகளோட சைட் எஃபெக்டும் அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும்.
ஆமாம் ஆமாம். அதாவது வலின்னு வந்தா வலி மாத்திரை போடக்கூடாதுன்னு சொல்ல வரல. வலி மாத்திரை அதிகமாக இருக்குது, இப்போ ராத்திரி தூக்கம் கெடுது அப்படின்னா அந்த டைம்ல இருக்கும்போது வலி மாத்திரை போட்டுக்கலாம். பட் அதே நேரத்தில் என்ன காரணம், அந்த எலும்புகள் தேய்மானம் இருக்குது, அந்த தேய்மானத்தை குறைச்சிட்டு அந்த எலும்புகள் அந்த அந்த எலும்புகளுக்கு பலம் வரத்துக்கான மருத்துவ முறைகள், உடற்பயிற்சிகள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ஆரம்ப நிலையிலேயே செய்யும் போது ரொம்ப ஈஸியாக எளிமையாக நம்ம அந்த மூட்டு வலியை நம்மளால கட்டுப்படுத்த முடியும்.
உணவு பழக்க வழக்கம் எல்லாமே கடைப்பிடிக்கணும். ஆமாம்
பட் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அதை அப்படியே விட்டுடுவாங்க. அந்த வலி மாத்திரை மட்டும் போட்டு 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 என்ன ஆகும், உள்ள இன்னும் எலும்பு வந்து பத்து பர்சன்ட் டேமேஜ் இருக்கிறது தொண்ணூறு பர்சன்ட் டேமேஜ் ஆகிடும். அப்பதான் பேஷண்ட்டுக்கே தெரிய வரும், ஓ ஊசி போட்டாலும் எனக்கு வலி குறையல, எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டும் வலி குறையல, அப்போ என்ன பண்றது அப்படின்னா அதுதான் வந்து சர்ஜரி கண்டிஷனில் போய் விட்டுடும்.
ஆமாம்
ஸோ அந்த பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் பாதிப்பு இருக்கும் போதே அதுக்கான உணவு முறைகள், ஆயுர்வேத மருத்துவ முறைகள் ப்ளஸ் உடற்பயிற்சிகள்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு வந்தாங்கன்னா எளிதாக நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஸோ அதான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது.
அது உங்களுக்கு சர்விக்கல் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஏன்னா கழுத்து காது பின் பகுதியில் வலி வந்து கை வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகலாம். அதே போல் கீழ் இடுப்பு குறுக்கு வலி லம்பார் ப்ராப்ளமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நம்ம பார்த்தோன்னு சொன்னால் உங்களுக்கு கம்ப்ரெஸ் ஆகி டிஸ்க்கு ரெண்டு இதுக்கு நடுவில் பல்ஜ் ஆகி பிரச்சனை எல்லாம் வரும். L three, L four, L five, five one இப்படி ஏகப்பட்ட ரிசல்ட் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் வந்து முடிந்த அளவு ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சர்ஜரிக்கு போகாத அளவுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கு. நீங்கள் அதுக்கு தகுந்த rest plus treatment, diet, medicine எல்லாம் கடைப்பிடிக்கும் போது நல்ல ரிசல்ட் வரும். அது மூட்டு வலி ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம், அல்லது யூரிக் ஆசிட் அதிகமானதுனால கவுட் ஆர்த்ரைட்டிஸ் இருக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, சிலருக்கு skin problem plus arthritis, psoriatic ஆர்த்ரைட்டிஸ்ன்னு இருக்கு. அதுவாக இருந்தாலும் கூட எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் முறைகள் இருக்கு. அதை கடைப்பிடிக்கணும், உணவு கடைப்பிடிக்கணும். அதுக்கு இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு மேலும் இந்த கழுத்து எலும்பு தேய்வு, சர்விக்கல் ப்ராப்ளம், லம்பார் ப்ராப்ளம் இதுக்கெல்லாம் கூட முடிந்த அளவு அறுவை சிகிச்சை போகாமல் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கு. உங்க கையில இருக்கு உங்க ஹெல்த்து. அதெல்லாம் கடைப்பிடிக்கும் போது, ஏன்னா நாங்கள் எவ்வளோ பேஷண்ட்டை பார்த்துருக்குறோம், ரொம்ப நல்லா கடைப்பிடித்து நல்லா ஃபாலோ பண்ணி நல்ல ரிசல்ட்ல இருக்காங்க. அந்த வழிகள் உங்களுக்கும் கிடைக்கும், நிம்மதியாக வாழ முடியும்.
இப்போ இப்போ சில பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், மூட்டு வலி இருக்குது, நான் வாக்கிங் போகலாமா நடக்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும்.
ம்.
பட் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க அப்படி பேஷண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக மூட்டு வலி வருதுன்ன உடனே நடக்கிறத ஃபுல்லாகவே நிறுத்திடுவாங்க. இது வந்து தவறு. அதாவது இப்போ மூட்டு வலி அப்படின்ற மாதிரி எடுத்த உடனே உங்களுக்கு வந்து எந்திரிச்சு நின்று நடக்கும்போது வலி வராது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எனக்கு உட்காந்துட்டு எந்திரிச்சு நின்னா வலி வருதுங்க, இல்லை படிக்கட்டு ஏறும் போது இறங்கும் போது வலி வருதுங்க, நடந்தா வலி இல்லை அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா,
இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்லயே வந்து அவங்க மற்ற அந்த எலும்புகள் பலகீனமாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உணவு முறைகள், உடற்பயிற்சி, வாக்கிங் கண்டிப்பாக போகலாம்.
கவனிக்கணும்.
இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு இருபது நிமிஷம் தொடர்ந்து நடந்தால் அவங்களுக்கு வலி வரலாம். அப்போ என்ன பண்ணணும்னா அவங்க பத்து நிமிஷம் நடக்கணும், அப்புறம் அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட், திரும்ப ஒரு பத்து நிமிஷம் நடக்கணும், அப்புறம் ரெஸ்ட்.
ரெஸ்ட்.
நம்ம அந்த வாக்கிங் கொடுக்க கொடுக்க அதே போல் காலை மடக்கி நீட்ட நீட்ட தான் அந்த ஜவ்வுகளுக்கான ஊட்டச்சத்து போய் சேரும், அது ஆரோக்கியமாக இருக்கும்.
எனக்கு படி ஏறினா இறங்கினா வலி வருதுன்னு சொல்லிட்டு நான் வாக்கிங் போகிறதையும் ஃபுல்லாக குறைச்சிக்கிட்டோம்னா என்ன ஆகும்? எலும்புகள் இன்னும் மேலும் பலகீனமும் இன்னும் சீக்கிரமாக நடக்கும்.
இது வந்து சின்ன வயதினருக்கு மாத்திரம் இல்லை, வயதானவங்களுக்கு கூட இந்த பிரச்சனையில இருந்து மீண்டு ரொம்ப நல்லா லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு இதை வலியுறுத்தி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.